வணக்கம். அதாவது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாரக தசை வந்துட்டால் ரொம்பவே நிறைய பேர் ரொம்பவே பயப்படுவாங்க. மாரகம் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கும். அதாவது சரலக்னத்துக்கு வந்து ரெண்டு ஏழுக்கு அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து எட் மூணு எட்டுக்கு அதிபதியும், உபயத்துக்கு வந்து ஏழு பதினொன்று அப்படிங்கிறது வந்து பொது மாரகஸ்தானம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மாரக திசையாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது இல்லைங்களா? இந்த மாரக தசை வந்துட்டால் எல்லாத்துக்கும் வந்து மரணம் நடந்துருமானா அப்படி இல்லை சார். அதாவது அவங்க படிக்கும்போது வரலாம், கல்யாணத்தப்போ வரலாம், தொழில் பண்ணுறப்போ வரலாம், நல்லா வாழக்கூடிய வயசில் வரலாம். ஆனால் அந்த டைம்லலாம் அந்த மாரக தசை வருது, உடனே அவங்க வந்து இறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் வந்து அப்படிங்கிறது ரொம்ப தவறானது. மாரகம் அப்படிங்கிறது என்னென்னா மரணிக்கிறது தான் இல்லைங்களா? இது வந்து மாரகஸ்தானம், மாரகாதிபதி நட தசை நடக்கும்போது அது மரணத்தை மட்டும்தான் கொடுக்குங்கிற மாதிரியான அமைப்பு இல்லை. ஒரு பொருளாதாரத்தை இழக்கக்கூடிய அமைப்போ, குறிப்பிட்ட அந்த தசா புத்திகளில் குறிப்பிட்ட புத்திகளில் பொருளாதாரத்தை வந்து மரணம், அதாவது மாரகம்ங்கிறது பொருளாதாரத்துலேயும் வரும், உறவுகளுக்கும் வரும், தனக்கும் வரும். அப்படிங்கும்போது அந்த மாரகம் வந்து எந்தெந்த பாவ பாவத்துக்கெல்லாம் வேலை செய்யுது, எந்தெந்த இதுக்கெல்லாம் வேலை செய்யுதுன்னு பார்த்து எடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயமான மாரகத்தை கொடுக்குமே தவிர உட எடுத்த உடனே வந்து மாரக திசை வந்துட்டால் உயிர் போயிடும் அப்படிங்கிற மாதிரியான பயம் வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து கிடையாது. உயிர் போகணும் அப்படிங்கிறது வந்து தன்னோட ஆயுசு, அதாவது லக்னாதிபதி, எட்டுக்கு அதிபதி, சனி, இவங்களையெல்லாம் கணிச்சு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த டைமில், அதாவது வந்து ஒரு எண்பது வருஷம் ஆயுள் இருக்குது அப்படிங்கிற மாதிரினா நம்ம ஒரு கணிப்பு எடுக்கிறோம்னா அந்த எண்பது வயசில் எப்போ மாரகாதிபதி பற்றி புத்தி வருது, தசை தசை வருதா அப்படிங்கிறத வரையான ஒரு கொண்டு இதில் கொண்டு போனோம்னா தான் அந்த மாரகாதிபதிங்கிற கான்செப்ட் வந்து சரியாக இருக்கும். நம்ம எல்லா டைம்லேயும் அந்த புத்தி வரும், தசை வரும், அப்போல்லாம் நம்ம மாரகம் நடக்கும், அந்த டைம்லலாம் மாரகம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் வந்து இருக்கக்கூடாது. மாரகங்கிறது வந்து உயிர் போகிறத மட்டுமே குறிக்கிறது இல்லை. அதாவது பொருளாதாரத்தையும் குறிக்கும், உறவுகளையும் குறிக்கும், தன்னை சார்ந்தவங்களையும் குறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்கு நாம் வந்துடணும். சரிங்களா? நன்றி.